ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஜோதிடத்தின்படி சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் மே 15ஆம் தேதி நாளைக்கு காலையில 12:11 மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். சூரிய பகவானின் பெயர்ச்சியால் வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துல சூரியனுடைய அமைப்பு சில ராசிகளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொண்டு வருது. அவங்க செய்யக்கூடிய வேலையில வெற்றி கிடைக்க போகுது. அதன் மூலமா செல்வமும் சேரப்போகுது. இதுல முதலாவதா ரிஷபராசி. ரிஷபராசியில சூரிய பகவானின் மாற்றம் நடக்க உள்ளது. சூரியனின் சஞ்சாரத்தால உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதிக பணமும் சேர வாய்ப்பிருக்கு. ஒரு சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து விரைவாக நிவாரணம் கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள் சிறப்பா நடைபெறும். அரசு தொடர்பான ஒப்பந்தங்கள் கிடைத்து அதிக லாபம் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு. சமூகத்துல உங்களுடைய புகழ் மற்றும் கௌரவம் அதிகரிக்க தொடங்கும். அதுக்கப்புறமா கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு வைகாசி மாதம் அதிக வெற்றியை கொடுக்கக்கூடியதா அமையும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் திரும்ப வேகமா நடைபெறும். முழுமையடையாத வேலைகளையும் முடித்து மனநிறைவும் கிடைக்கும். உங்களுடைய தலைமைத்துவம் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் அதிக ஆர்வமாக இருப்பீர்கள். வீட்டில் இல்லாத எல்லா பொருட்களும் வீட்டிற்கு வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்களின் அன்பையும் ஆதரவையும் அதிகம் பெறுவீர்கள். பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு சந்தான யோகம் கிடைக்கும். காதல் விஷயத்துல அன்பு அதிகரிக்க தொடங்கும். இந்த மாதத்துல எதிலையும் அவசரப்படாம நிதானமா செயல்பட்டா வெற்றி உங்களுக்கு. அதுக்கப்புறமா சிம்மராசி. சிம்மராசி அதிபதியான சூரிய பகவான் கர்மஸ்தானத்துல நுழைய உள்ளார். இதன் காரணமா சிம்மராசிக்கு எந்த துறையில இருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. சிறப்பா செயல்படும் பொழுது மரியாதையும் நற்பெயரும் அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்க அதிக வாய்ப்புள்ளது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கவும் வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் எதிலும் லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையுது. அதுக்கப்புறமா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு வரப்பிரசாதமா அமைய போகுது. எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாம் குறைய போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல சாதகமான பலன்களை கொடுக்கும். நீதிமன்றம் தொடர்பான வழக்குகளை நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்கள்ல அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. உங்க தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புண்டு. முன்னர் செய்த செயல்களுக்கு முயற்சிகளுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக வெற்றியும் கிடைக்கும். அதுக்கப்புறமா மகர ராசி. மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆத்மகாரகனின் பெயர்ச்சி நடக்க உள்ளது. இந்த மாதத்துல விளையாட்டு போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சிக்கும் மாணவர்களுக்கு நல்ல நேரமா அமையும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை, கல்வி தொடர்பான முயற்சிகளில் நல்ல செய்திகள் கிடைக்கும். அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்க வாழ்க்கை தொடர்பாக பெரிய முடிவுகளை எடுப்பீர்கள். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். செல்வமும் அதிகரிக்கும். அதுக்கப்புறமா மீனராசி. மீனராசிக்குரிய தைரியஸ்தானத்துல சூரிய பகவானின் பெயர்ச்சியால நீங்க ஒவ்வொரு துறையிலையும் சிறப்பான பயனடைவீர்கள். இந்த மாதத்துல நீங்க சக்தி வாய்ந்த நபரா மாறுவீர்கள். வாழ்க்கை தொடர்பா பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நெருக்கடியான நிலைகளை சமாளித்து முன்னேறுவீங்க. உங்களுடைய சிறப்பான செயல்களால கூட இருப்பவர்களால் அதிகம் பாராட்டப்படுவீங்க. சமூகத்துல உங்களுடைய மரியாதை அதிகரிக்க தொடங்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கு. புதிய சொத்து, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டங்களில் அதிக செல்வங்கள் ஈட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.